மனுஷருக்கு வந்து வாயால் கேட்டுனாலும் சாப்பிட்டுக்குவோம். ஒரு வேளை பட்டினியாக இருந்தால் கூட ஒரு வேளை. ஆனால் மாடு வந்து கேட்காது. அது வந்து பட்டினியாக இருக்குது. அதனால நாங்கள் பில்லு அறுக்க போகிறோம் மாட்டுக்கு.
வாயில்லா சிவனுக்கு வந்து புல்லு கொடுத்தோம்னா அது பெரிய பெரிய புண்ணியம்.
எல்லாம் ஏற்றி வச்சு இப்போ போயிடலாம்.
இப்போ நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து பிள்ளை இருக்க போறோம். வாங்க போய்
வாங்க பிள்ளை இருக்க ஆரம்பிச்சிடலாம். திருவாரூர் மாவட்டத்தில் பிள்ளை இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி போகுது தம்பி பில்லு.
மனுஷருக்கு எல்லாம் நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்கங்கே. பசுகளுக்கு யாரும் பார்க்கறதில்ல. அதனால பசுவுக்கு புல்லு நம்ம அறுத்து போட்டோம்னா அது வயிறார சாப்பிடும்னு இப்போ எல்லாம் புல்லு அறுக்க போகிறோம்.
எப்படி சாமி எல்லாமே ஐயப்பனா பிடிச்சி போட்டீங்களா எப்படி? ஆ.
காய் வந்து அடிபடாத காய் தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப தூரத்தில் கொண்டு போகிறதுனால அடிபட்டு போயிடும். அதனால அடிபடாத காய் தான் வாங்கியிருக்கோம். வாங்கி எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். பிடிங்க பிடிங்க. அடுத்த முறை படுத்துக்கோமா. நிவாரணப் பொருளெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு 4-5 பேர் வந்து கமாண்டில் சொல்லியிருந்தாங்க, மனிதருக்கு மட்டும்தான் நிவாரணம் கொடுத்து எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளம் தண்ணி வந்ததுனால புல்லெல்லாம் அழுகி போச்சு. கமாண்டில் சொல்லியிருந்தாங்க பையனும் 4-5 பேர் சொல்லியிருந்தாங்க மாட்டுக்கு தீவனம் கொடுக்கணும்னு சொல்லி. அதனால இப்போ நாங்கள் 4-5 பேர் சேர்ந்து எல்லாம் மாட்டுகளுக்கு பில்லு இருக்கிறதுக்கு, மாட்டுக்கு பில்லு எடுத்து கொண்டாந்து தீவனம் மாதிரி அதை கொடுக்கறதுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ
மனுஷருக்கு வந்து வாயால் கேட்டுனாலும் சாப்பிட்டுக்குவோம். ஒரு வேளை பட்டினியாக இருந்தால் கூட ஒரு வேளை. ஆனால் மாடு வந்து கேட்காது. அது வந்து பட்டினியாக இருக்குது. அதனால நாங்கள் பில்லு அறுக்க போகிறோம் மாட்டுக்கு.
மனுஷருக்கு எல்லாம் நிவாரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்கங்கே. பசுகளுக்கு யாரும் பார்க்கறதில்ல. அதனால பசுவுக்கு புல்லு நம்ம அறுத்து போட்டோம்னா அது வயிறார சாப்பிடும்னு இப்போ எல்லாம் புல்லு அறுக்க போகிறோம்.
நிவாரண பொருளோட சேர்த்து கொண்டு போகிறதுக்கு புல்லு அறுக்க போகிறோம்.
வாயில்லா சிவனுக்கு வந்து புல்லு கொடுத்தோம்னா அது பெரிய பெரிய புண்ணியம்.
இப்போ நம்ம டீம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து பிள்ளை இருக்க போறோம். வாங்க போய்
வாங்க பிள்ளை இருக்க ஆரம்பிச்சிடலாம்.
பிள்ளை எடுத்துட்டு வந்துருவோம்.
எத்தனை எத்தனை கட்டுன்னு பார்ப்போம்.
ஆளுக்கு 4 கட்டா இருக்க வேண்டியது.
எல்லாருக்கும் இறை கொடுக்க போகிறோம். வாயிலா ஜீவன் பசுவுக்கும் இறை கொடுக்க போகிறோம். இதில் தான் போகணும் நம்ம.
உங்க எல்லாரும் இந்த பக்கம் பிள்ளை இருக்கிறாங்க. நானும் என் சம்மந்தியும் எங்கள் வயல்லையே பில்லு இருக்கு நிறைய, அங்கே இருக்க போகிறோம்.
ஆ போங்க போங்க. மாமா எத்தனை கட்டியா இருப்பீங்க?
நாங்கள் 5 கட்டு அறுத்து போடுவோம். நாங்கள் 2 பேரும்.
ரெண்டு பேருக்கு 5 கட்டு.
ஆ ஆ.
பாக்கி அவங்க ஒரு 10 கட்டு.
திருவாரூர் மாவட்டத்தில் பில்லு எடுத்து தூத்துக்குடி, திருநெல்வேலி போகுது தம்பி பில்லு.
350 கிலோமீட்டர் தாண்டி போகுது.
கிட்டத்தட்ட 350-400 கிலோமீட்டர் போகுது இந்த பில்லு. இங்கே இருக்கிற பில்லு.
திருவாரூர் புல்லு தூத்துக்குடி போகுது.
ஆமாம், போட்டோம். மக்களுக்கு கொண்டு போகிற உணவு, அது மாதிரி பசுகளுக்கும் உணவு கொண்டு போவோம் தம்பி.
கால்நடைகளுக்கு தீவனம் கொடுக்கறது பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தை இப்போ எங்கள் டீம் செய்ய போகுது. சப்ஸ்கிரைபராகிய உங்களுக்காக நாங்கள் பசுவுக்கு இன்னைக்கு பில்லு அறுத்து நாளைக்கு கொண்டு கொடுக்க போகிறோம்.
நீங்கள் கமாண்டில் சொன்ன மாதிரியே நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. வேலையை தொடங்கிட்டோம். உங்கள் பேச்சை மதித்து இந்த தொடங்கிட்ட பாருங்க. நீங்கள் ஒரு நல்ல யோசனை தான் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் யோசனை நினச்சி இப்போ நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லா புல்லையும் அறுத்துக்கிட்டு காமிக்கிறோம்.
வரும்போது எங்களுக்கு மறக்காம டீ பத்தனை வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு வரோம். வேறு எதுவும் வேணுமா?
டீ போகிறோம்.
வேற எதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் வேணும்னா 12 மணி ஆகும் ஆனந்தி. என்னன்னு கேட்டு சொல்லு.
நாங்க தண்ணி வச்சிருக்கிறாங்க தா, கூல் ட்ரிங்க்ஸ் பதிலா தண்ணி குடிச்சுக்குவோம்.
சரி குடிங்க.
வாங்கிட்டு வந்துருங்களப்பா.
ம் ம் அதுக்கு தான் போகிறோம். இப்போ போண்டாவெல்லாம் போட சொல்லிட்டோம், ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். இந்த
பாருங்க, இப்ப அதுக்குள்ளேயே வந்து ஒரு குடங்க அறுத்துட்டோம். அந்த மாதிரி அறுக்க அறுக்க அப்பப்போ நம்ம சேர்த்துட்டோம்னா புல்லு வந்து காயமா இருக்கும். மாடு வந்து கொஞ்சம் நல்லா பசுமையா சாப்பிடும்.
நல்லா பசுமையாக இருக்குண்ணா, பசும் புல்.
நல்லா இது பசுவுக்கு போகிறதுனால பசுமையாக இருக்குது தம்பி.
ம்,
பசுமையாக கொண்டு போகிறோம். அங்கே ஒரு குரூப்பு பில்லு எடுத்துக்கிட்டு இருக்காங்க மாட்டுக்கு. இது வந்து தலைவாணி, அரிசி, பாய் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஒரு பக்கம் போர்வையெல்லாம் ஒரே ட்ரிம்மாக கொண்டு போக முடியாது, அதனால தான் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்றுறதே சிரமமாக இருக்கு.
ரைட், கிளம்பிடலாமாண்ணா?
இந்த ஒரு சாத்தி கிளம்பிடலாமே. நாயகா டெக்ஸ்டைலுக்கு வந்திருக்கிறோம்ப்பா தலைவாணி போர்வை ரெண்டும் எடுக்கிறதுக்கு.
தலைகாணி எல்லாம் கார்ல ஏத்திட்டோம். இப்ப வந்து போர்வை மட்டும் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்தது போர்வை வாங்கிட்டு வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ கேபில் ஏற்றி கொண்டு போயிடலாம்.
புரியா?
இவ்வளவு வாங்கியிருக்கோம், ஒன்று ஃப்ரீயாக கொடுங்க.
நீ நல்லா 10 பேர் செய் போ.
சரி, இங்கே வந்து தலைகாணி போர்வை எல்லாம் வாங்குறதுனால எங்கள் முதலாளி 2 துண்டு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு.
சரி, கேட்டுக்க கேட்டுக்க.
பெரிய போர்வை வாங்குறதுக்கு கர்ச்சிப்பு கொடுத்துருக்காரு ஃப்ரீயா.
ஆ ஆ, கால் வைக்க முடியுமா?
பார்த்துக்கிறோம். ஜாமான் வாங்கிட்டு வச்சு இப்போ இறக்கிடலாம்.
எல்லாம் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க தான் லோடெல்லாம் இறக்க போறோம். நான் அரிசி எடுத்து போடுறேன், அடுப்புங்களா?
ம், எடுக்கணும் எடுக்கணும், பையன் எடுக்கணும்.
இங்கே கூட இங்கே வைப்பாங்க.
அண்ணி மேல போ.
மேலே போ, மேலே நில்லுங்க.
மேலே வந்து தெரியுமாங்க?
மேலே
இந்தாங்க, நீங்க அடுத்து நான் சொல்றேன்.
அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்துறேன். ஏன்டா சிரமப்படுறேன்?
நீங்க ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு சொல்லுங்களேன். சரியான வித்ததான்.
அது மூட்டை பரட்டி வச்சிருக்கலாம். விடு விடு விடு, நான் இறக்கிறேன்.
கம்முங்கத்தை தான் தூக்கணும். சரியான
இல்லை, நான் ஓசரே ஏரியா வந்துடுறேன்.
கீழே தனிச்சு போகும். இது கயிறு இருக்கு.
ஜாமான்லாம் இறக்கியாச்சு. அடுத்து பில்லு கட்டை ஏற்ற போகிறோம். இப்போ கீ கட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். மேலே ஏற்றியாச்சு, அடுத்து கீழே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இதை மேலே போட்டுருவோம்.
அந்த பக்கம்.
குதிரைக்கு கட்டியிருக்கு.
இதான் கட்டு.
போடுறா.
அப்புறம் என்ன?
எது எங்கள் கட்டுக்கு உங்கள் கட்டு ரெண்டு கட்டு தானே உங்களுக்கு எல்லாமே.
ஆமாம் ஆமாம், உன் கட்டு மாதிரி ஆகுமா? ரெண்டு கைத்தை கிட்ட போச்சு. அப்பா
அண்ணா, இது எத்தனை மாட்டுண்ணா கொடுக்கலாம்?
ஒரு 100 மாட்டுக்கு போடலாம் தம்பி.
ஆ ஆ.
ஒரு ஆமணி நிறைய ஏற்றுறோம்ல.
ஒரு 50-100 மாடு கணக்குறோம்.
எல்லாம் ஏற்றியாச்சு, இப்போ போயிடலாம்.
வரலாம்.
நீ கிளம்பு
என்ன திருவாரூர் புள்ள தூத்துக்குடி, நான் திருநெல்வேலி போகுது.
தம்பி. இது இங்கேருந்து திருவாரூரில் பில்லர், திருவாரூர் மாவட்டத்தில் பில்லர் தூத்துக்குடி திருநெல்வேலி போகுது தம்பி. இங்கேருந்து இந்த வாசலில் தான் பேக் பண்ண போகிறோம். அதனால இடத்த சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ மண்ணு கொஞ்சம் கிடந்துச்சு, அள்ளிட்டு இருக்கோம்.
மெதுவா போடுங்க, தெரிச்சிரும்.
நமக்கு இடைஞ்சல்லாம் இருக்குல்ல. ஆமா.
இதை சாந்து எங்கே கொண்டு வந்து கேட்போம். சாந்த கட்டுங்க. இதை
இந்த இங்கே கிடக்கு பாரு, சீட்டு கொட்டாயில எல்லாம் எடுத்துட்டு போயிட்டியே.
போடுமா?
மட்டை மாடுக்கு, அதில் மட்டை மாடுக்கு. ஓ, மட்டை மாடுக்கு.
மட்டமான.
இது முன்ன முன்ன இருக்கு பாருங்க, மட்டை மாடு.
தம்பி வாங்க. வாங்க ஐயா.
அது இங்கே தான் இருந்துச்சு, இல்லை போய் கொண்டு வந்து.